வவுனியாவில் கொலை செய்யப்பட்ட குடும்ப இளம்பெண் கிழக்கு பகுதி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கணவன். விசாரணைகளில் திக் திக் தகவல்கள். ஃபேஸ்புக் விருந்துபசாரம் சுற்றி வளைப்பு. போதைப் பொருட்களுடன் கைதான 10 இளைஞர் யுவதிகள். நகைகளை கொள்ளையிட வந்தவன் பெண்ணின் முகத்தில் வீசிய பவுடர். பார்வை இழந்த பெண். தீவிர தேடுதலில் போலீசார். மக்களே அவதானம். இலங்கைக்கு வருகை தந்த நடிகர் சரத்குமார், காரணம் இதுதான். தமிழர் பகுதியில் சட்டவிரோத போதை உற்பத்தி நிலைய முற்றுகை, தெறித்தோடிய சந்தேக நபர்கள். வவுனியாவில் குடும்ப பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் அவரின் கணவர் மற்றும் குழந்தையுடன் நேற்றைய தினம் காலை வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணியின் நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை நேரம் வீட்டுக்கு திரும்பி பார்த்தபோது தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு பேரதிர்ச்சி அடைந்துள்ளார். சம்பவத்தின் பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த ஈனா சிந்துஜா வயது 25 என்கின்ற ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டதால் குறித்த மரணம் சம்பவித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை பெண்ணின் கணவரும் போலீசில் சரணடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாணந்துறை கொரக்கான பிரதேசத்தில் வீடொன்றில் நடத்தப்பட்ட ஃபேஸ்புக் விருந்துபசாரம் சுற்றி வளைக்கப்பட்டு அதன் உரிமையாளர் அவரின் மனைவி உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறாக கைது செய்யப்பட்டவர்கள் பாணந்துறை, பொரலஸ்கமுவ, காலி, பசறை மற்றும் பதுளை பகுதிகளைச் சேர்ந்த 18 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் சந்தேக நபர்களுக்கு போதைப்பொருளை வழங்கிய நபரும் உள்ளடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கைது செய்யப்படும் போது போதைப்பொருளை பயன்படுத்தியிருந்தார்கள் என்பதுடன் அவர்களிடம் சிறிய அளவில் கொகைன் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் கல்நேவ பிரதேசத்தில் வீடொன்றுக்குள் புகுந்த கொள்ளையன் பெண்ணொருவரின் முகத்தில் ஒருவித பவுடரை தெளித்ததால் அவர் பார்வையை இழந்துள்ளார். வீட்டில் இருந்து பணம் மற்றும் தங்க நகைகளுடன் குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளார். இதனால் அந்த பெண் தற்பொழுது தன்னுடைய பார்வையை இழந்துள்ளார். சம்பவத்துக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பல நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவத்தில் பெண்ணின் கண்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். கல்நேவ, தபுதேகம, இவலோகம மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் உட்பட பல பகுதிகளில் வீடுகள் மற்றும் கடைகள் உட்பட பல இடங்களில் சந்தேக நபர்கள் கொள்ளை மற்றும் மோட்டார் சைக்கிள் திருட்டுகளில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்துள்ளது.
இரவும் பகலும் சுற்றித் திரிந்த இந்த கொள்ளையனின் நடவடிக்கைகள் பல நாட்களாக அந்த பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. கைது செய்யப்பட்ட நபரிடம் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டொன்றையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய திரைப்படத்துறையின் பிரபல நடிகர் சரத்குமார் இன்று இலங்கைக்கு வருகை தந்தார். அவர் இன்று முற்பகல் 11:05 மணிக்கு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக இலங்கையை வந்தடைந்தார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அவர் 4 நாட்கள் இலங்கையில் தங்கியிருக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரத்குமார் நாழி, கண்டி, தெல்தெனிய, ஒடிஸ்பத்துவ பகுதியிலுள்ள 7 நட்சத்திர விருந்தகம் ஒன்றுக்கும் செல்லவுள்ளார். அத்துடன் கொழும்பு, காலி போன்ற பகுதிகளுக்கும் அவர் விஜயம் செய்யவுள்ளார். Mullaithivu புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த கோடா, செப்பு சுருள், பரல் என்பன இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றை தொடர்ந்து புதுக்குடியிருப்பு போலீசார் இன்றைய தினம் காலை தேவிபுரம் பகுதியில் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டனர். இதன் பொழுது கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த 11,69,500 மில்லி லிட்டர் கோடா, செப்புச் சுருள், 7 பரல்கள் என்பன புதுக்குடியிருப்பு போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை கசிப்பு உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சந்தேக நபர்கள் தப்பியோடியுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த சந்தேக நபர்களை தேடி வருவதாகவும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை Mullaithivu புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வவுனியாவில் கொலை செய்யப்பட்ட குடும்ப இளம்பெண் கிழக்கு பகுதி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கணவன், விசாரணைகளில் திக் திக் தகவல்கள். ஃபேஸ்புக் விருந்துபசாரம் சுற்றி வளைப்பு, போதைப் பொருட்களுடன் கைதான 10 இளைஞர் யுவதிகள். நகைகளை கொள்ளையிட வந்தவன் பெண்ணின் முகத்தில் வீசிய பவுடர், பார்வை இழந்த பெண், தீவிர தேடுதலில் போலீசார், மக்களே அவதானம். இலங்கைக்கு வருகை தந்த நடிகர் சரத்குமார், காரணம் இதுதான். தமிழர் பகுதியில் சட்டவிரோத போதை உற்பத்தி நிலைய முற்றுகை, தெறித்தோடிய சந்தேக நபர்கள்.